ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில் மறைந்த காங்கிரஸ் வேட்பாளர் மாதவராவ் வெற்றி பெற்றால் நடைபெறும் இடைத்தேர்தலில் தகுதியுடைய மாதவராவின் மகள் திவ்யாராவுக்கு காங்கிரஸ் தலைமை மீண்டும் வாய்ப்பு வழங்க வேண்டும் என திருமாவளவன் பேட்டி. virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதி மறைந்த காங்கிரஸ் வேட்பாளர் மாதவராவின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்திய பின் அவரது குடும்பத்தாருக்கு விசிக தலைவர் தொல் திருமாவளவன் ஆறுதல் கூறினார். பின்னர் செய்தியாளருக்கு பேட்டியளித்த அவர், எனது நெருங்கிய நண்பர் ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் மாதவராவ் காலமாகியது வேதனை தருகிறது. அவரது குடும்பத்திற்கு எனது ஆழ்ந்த இரங்கல். கொரோனா என்ற கொடிய நோய் வேகமாக பரவி வருகிறது. பொதுமக்கள் கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும். அரசு விதிக்கும் கட்டுப்பாடுகளை எவ்வையாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். தடுப்பூசி போதுமான அளவில் கிடைக்கவில்லை என்ற தகவல் பரவுகிறது. அனைவரும் தடுப்பூசி கண்டிப்பாக போட்டுக்கொள்ள வேண்டும். இந்திய அரசு கொரோனா தடுப்பூசி மருந்து கிடைக்க ஆவணம் செய்ய வேண்டும். அதை உறுதிப்படுத்த வேண்டும். மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜியை பாஜகவினர் தாக்கப்படும் நிலை உள்ளது. மிக மோசமான நிலையில் தேர்தலை பாரதிய ஜனதா கட்சி அணுகுகிறது. கொள்கை அரசியலை அணுக திராணி இல்லாமல் தனிப்பட்ட முறையில் கடுமையான விமர்சனங்களை முன்வைப்பது அல்லது குண்டர்களை ஏவி தாக்குதல் நடத்தி அச்சுறுத்துவது போன்ற நடவடிக்கைகளில் பாரதிய ஜனதா கட்சி இந்தியா முழுவதும் தேர்தல் நேரங்களில் ஈடுபட்டு வருகிறது. மம்தா பானர்ஜி பிரச்சாரத்துக்கு தேர்தல் ஆணையம் தடை விதித்திருப்பது விடுதலை சிறுத்தை கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதில் ஏதேனும் தில்லுமுள்ளு நடக்குமோ என்ற அச்சம் மக்களிடத்தில் உள்ளது. வாக்கு இயந்திரங்களை கடத்தி செல்லக்கூடிய அளவிற்கு ஆளுங்கட்சி தரப்பினர் தமிழகத்தில் செயல்படுகிறார்கள் என்பதை அறிகிறோம். தேர்தல் ஆணையம் ஆர்த்தி வாக்கு இயந்திரங்கள் பாதுகாப்பு உள்ளது என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். நிச்சயம் திமுக தலைமையிலான கூட்டணி இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெறும். திமுக ஆட்சி அமைக்கும். தோல்வி பயத்தின் காரணமாக அதிமுக கூட்டணி கட்சியினர் ஆங்காங்கே வன்முறையில் ஈடுபட்டு வருவது கண்டிக்கத்தக்கது. அரக்கோணம் இரட்டை கொலை என்பது மது போதையின் காரணமாக ஏற்பட்ட கொலை அல்ல. அது அப்பட்டமான சாதி படுகொலை, அரசியல் பகையின் விளைவாக ஏற்பட்ட படுகொலை. தலைவர்களின் சிலை தொடர்ந்து அவமானப்படுத்தப்படுவது பாஜக ஆர் எஸ் எஸ் தரம் தாழ்ந்த அரசியல். இதுபோன்ற செயல் மிகவும் கேவலமானது. தமிழகத்தில் எப்படியாவது மத அடிப்படையில் மக்களை பிளவுபடுத்தி அரசியல் ஆதாயம் தேடிவிடலாம் என நினைக்கிறார்கள். இந்த தேர்தல் அவர்களுக்கு சரியான பாடம் புகட்டும். ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில் மறைந்த காங்கிரஸ் வேட்பாளர் மாதவராவ் வெற்றி பெறுவது உறுதி. மாதவராவ் வெற்றி பெற்ற நடைபெறும் இடைத்தேர்தலில் தகுதியுடைய மாதவராவின் மகள் திவ்யராவுக்கு காங்கிரஸ் தலைமை மீண்டும் வாய்ப்பு வழங்க வேண்டும்.
மதிப்பிற்குரிய மாதவராவ் அவர்கள் காலமான தகவல் அறிந்து மிகுந்த அதிர்ச்சி அடைந்தேன். கல்லூரி பருவத்திலிருந்து எனக்கு நெருங்கிய நண்பர். நீண்ட காலம் பொறுமையாக காத்திருந்தவருக்கு இந்த முறை முதன்முறையாக சட்டப்பேரவை பொதுத் தேர்தலில் வேட்பாளராக போட்டியிடும் வாய்ப்பு கிடைத்தது. அவர் வெற்றி பெற்று விடுவார். ஆனால் காலமாகிவிட்டார் என்பது மிகுந்த வேதனையை தருகிறது. அவருடைய குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கொரோனா மிக வேகமாக இந்தியா முழுவதும் பரவுகிறது. ஆபத்தான ஒரு கொடிய நோய். பொதுமக்கள் மிகுந்த கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும். இது தொடர்பாக அரசு விதிக்கும் கட்டுப்பாடுகள் எவையாய் இருந்தாலும் அவற்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதை பின்பற்ற வேண்டும், நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தடுப்பூசி போதுமான அளவில் கிடைக்கவில்லை என்கிற தகவல்களும் பரவு பரவுகின்றன. அனைவரும் தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டும், மிக மிக இன்றியமையாதது. அதேபோல ரெம்டெசிவிர் என்கிற ஆன்டிவைரல் மெடிசின், இந்த கொரோனா வைரஸுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு வைரஸ் எதிர்ப்பு மருந்து போதவில்லை என்ற தகவல்களும் பரவுகின்றன. இந்திய அரசு போதிய தடுப்பூசி மருந்து, ஆன்டிவைரல் மருந்து ஆகியவை கிடைக்க ஆவண செய்ய வேண்டும், அதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது. மம்தா பானர்ஜி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினரால் தாக்கப்படும் நிலை மேற்கு வங்கத்திலே உள்ளது. மிக மோசமான முறையில் தேர்தலை பாரதிய ஜனதா கட்சி அணுகுகிறது. கொள்கைக்கு கொள்கை என்கிற அடிப்படையில் அரசியலை அணுக திராணி இல்லாமல் தனிப்பட்ட முறையில் கடுமையான விமர்சனங்களை முன்வைப்பதும் அல்லது குண்டர்களை ஏவி தாக்குதல் நடத்தி அச்சுறுத்துவது போன்ற நடவடிக்கைகளில் பாரதிய ஜனதா கட்சி இந்தியா முழுவதும் தேர்தல் நேரங்களில் ஈடுபட்டு வருவதை நாம் பார்க்கிறோம். இந்த நிலையில் தேர்தல் ஆணையம் அவரை பேசக்கூடாது என்று தடை விதித்து முடக்கியிருக்கிறது. இதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த போக்கை வன்மையாக கண்டிக்கிறது. மே இரண்டாம் தேதி தமிழகத்தில் வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளது. வாக்குப்பதிவு எந்திரங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதில் ஏதேனும் தில்லுமுள்ளு நடக்குமோ என்கிற அச்சம் மக்களிடத்திலே உள்ளது. வாக்கு எந்திரங்களை கடத்தி செல்லக்கூடிய அளவுக்கு ஆளுங்கட்சி தரப்பினர் தமிழகத்திலும் செயல்படுகிறார்கள் என்பதை நாம் அண்மையில் அறிந்தோம்.
அவ்வாறு வாக்குப்பதிவு எந்திரங்களுக்கு பாதுகாப்பற்ற நிலை ஏற்பட்டுவிடக்கூடாது. தேர்தல் ஆணையம் இதை இந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். கட்டாயம் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணி இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெறும். திமுக ஆட்சி அமைக்கும். இதனால் தோல்வி பயத்தால் அதிமுக கூட்டணி கட்சி கட்சிகளை சார்ந்தவர்கள் ஆங்காங்கே வன்முறைகளில் ஈடுபட்டு வருவது கண்டிக்கத்தக்கது. அரக்கோணம் இரட்டை கொலை என்பது அப்பட்டமான சாதிய படுகொலை, தேர்தல் தொடர்பான அரசியல் பகையின் விளைவாக ஏற்பட்ட ஒரு படுகொலை. இரு தரப்பினர் மது அருந்திக் கொண்டிருந்தார்கள். அப்போது ஏற்பட்ட திடீர் மோதலில் அவர்கள் பலியாக நேர்ந்தது என்று இதை திசை திருப்ப முயற்சிப்பது மிக மோசமான ஒரு குற்றச் செயல். இதன் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய முடியும். பலியானவர்கள் போதையில் இருந்தார்கள் என்று சொல்லுவது மிக மோசமான, அருவருப்பான, அநாகரிகமான ஒரு அரசியல். அவர்கள் பரிசோதிக்கப்பட்டதில் போதை பழக்கம் இல்லை. குறிப்பாக இறக்கும் தருவாயில் அவர்கள் மது அருந்தவில்லை என்பது மருத்துவர்களின் சான்றிதழ் உறுதிப்படுத்துகிறது. ஆனால் பாமகவினரும் இன்னும் அதிமுக கூட்டணி கட்சிகளை சார்ந்தவர்களும் அந்த கூட்டணிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு சில ஊடகங்களும் சமூக வலைத்தளங்களும் பலியானவர்களின் மீது பழி சுமத்துகிற வகையில், அவர்களின் இறப்பையே கொச்சைப்படுத்தக்கூடிய வகையில் தொடர்ந்து அவதூறு பரப்புவது கண்டிக்கத்தக்கது. இவ்வாறு அவதூறு பரப்புபவர்கள் மீது பரப்புவோர் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
தலைவர்கள் வந்து பொதுவாக அடிக்கடி அவமானப்படுவாங்க. அதாவது இன்னைக்கு krishnagiri யில் சிலைகள் அவமானப்படப்பட்டிருக்கு, இந்த மாதிரி அடிக்கடி இருக்குது. இது அந்த எப்படி பார்க்குறாங்க?
இது இது அனைத்துமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட சங் பரிவார் அமைப்புகளினுடைய தரம் தாழ்ந்த அரசியல். புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவுபடுத்துவது, தந்தை பெரியாரை இழிவுபடுத்துவது, ஐயன் திருவள்ளுவன் சிலைக்கு காவி உடையை உடுத்துவது, பெரியார் சிலையில் காவி சாயம் பூசுவது, இவையெல்லாம் மிக மிக கேவலமான ஒரு அணுகுமுறை. தமிழ்நாட்டில் எப்படியாவது அவர்கள் மதம் அடிப்படையிலே மக்களை பிளவுபடுத்தி அரசியல் ஆதாயம் தேடலாம் என்று கணக்கு போட்டு செயல்படுகிறார்கள். இந்த தேர்தல் அவர்களுக்கு சரியான பாடத்தை புகட்டும் என்று நான் நம்புகிறேன். இது தமிழக அரசியலில் எடுபடாது என்பதையும் சுட்டிக்காட்டுகிறேன்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில் காங்கிரஸ் தான் வெற்றி பெறுகிறது.
பெரும்பாலும் பேசக்கூடியது. இந்த சூழ்நிலையில் அப்படி வெற்றி பெற்றால் இடைத்தேர்தல் வரும்னு தேர்தல் அதிகாரி சொல்லியிருக்காங்க. ஒருவேளை வெற்றி பெற்றால் காங்கிரஸ் வேட்பாளராக நிற்பாங்களா, இல்லை திமுகவுக்கு நிற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா, இல்லை அவங்க மகன் ஆல்ரெடி ஒரு மாதம் பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கே கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
திருவில்லிபுத்தூரில் காங்கிரஸ் வேட்பாளர் மாதவராவ் அவர்கள் வெற்றி பெறுவது உறுதி என்று பொதுமக்கள், கூட்டணி கட்சிகளை சார்ந்தவர்களின் தரப்பில் வலுவாக சொல்லப்படுகிறது. அவர் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக வேண்டிய நிலையில் அவர் காலமாகி இருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. எனவே காங்கிரஸ் அவருடைய குடும்பத்தில் மீண்டும் ஒரு வாய்ப்பை வழங்கும் என்று நான் நம்புகிறேன். வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். மாதவராவ் அவருடைய மகள் அதற்குரிய தகுதி படைத்தவராகவும் இருக்கிறார். எனவே இடைத்தேர்தல் வருமெனில் அவரே வேட்பாளராக போட்டியிடும் வாய்ப்பை காங்கிரஸ் மேலிடம் அவருக்கு அளிக்கும் என்று நான் நம்புகிறேன்.